வணக்கம் ரவுகளே, நீங்கள் ஒரு சின்ன ஒரு பேக்கரி ஒன்று தொடங்க போகிறீங்களா? இல்லைன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு தொழில் ஒன்று வீட்டிலேயே தொடங்க போகிறீங்களான்னு சொன்னால் சரியான மெஷின் கொண்டு வந்திருக்கிறாங்க. தாய்வானில் தாய்வான் தாய்வான்லேருந்து பேக்கரி மெஷின்கள் நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க. முக்கியமாக இந்த மெஷினை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து ஒரே தடவையில் வந்து இருபத்தி அஞ்சு கிலோ மாவை வந்து போட்டு ஒரே தரத்தில் வந்து நீங்கள் குழைக்க முடியும். என்ன குழைக்கிறேன்னு தானே சொல்கிறது, குழைக்கிறது. இதுக்குள்ள வந்து இருபத்தஞ்சு கிலோ மாவை போட்டு குழைக்க முடியும். இது தாய்வான்லேருந்து இந்த மெஷினை கொண்டு வந்திருக்கிறாங்க. எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் நடக்கிற சர்வதேச வர்த்தக சந்தையில் தான் இந்த மெஷின் கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க எங்கேருந்து வந்திருக்கிறாங்க, இவங்களெல்லாம் எப்படி தொடர்பு கொள்ள முடியுமன்றதெல்லாம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இந்த பான் போடுற ரேயல், பேக்கரிகளுக்கு பாய்க்கிற அந்த ரேயல் அதுகளும் இருக்குது. முக்கியமாக இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன், என்ன அவன் கேஸ் அடுப்பு, முக்கியமாக அந்த பிரம்மாண்டமான பெருசு பேக் பண்ணுறது என்ன கேக்குகள், பீட்சா, இந்த பீட்சா ஒரு பீட்சா கடை தான் நீங்கள் தொடங்க போகிறீங்களா?
ஆ
இப்போ அப்படியானதில் வந்து பேக் பண்ணுறதுக்கான மெஷினரியெல்லாம் வந்து இவங்ககிட்ட இருக்குது. முக்கியமாக நான் சொன்ன மாதிரி இந்த இந்த பான் செய்கிற மெஷின் ஏன்னா இது இது வந்து மிக்ஸ் மிக்ஸ் பண்ணுறது, மா குழைக்கிறது.
மிக்சர்.
நீங்கள் வந்து இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு கடைகளுக்கு வந்து இடியப்பங்கள் புட்டு புட்டு செஞ்சு கொடுக்குறேன்டாலும் இதை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும் தானே. அப்போ அதனால் வந்து இதை வந்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இது பற்றிய மேலதிக தகவல்களை வந்து எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சோம். அண்ணா வணக்கம், பேர்?
வணக்கம், என் பேர் லக்மா.
லக்மால்.
ஆ
அண்ணா லக்மால் நல்லா தமிழ் கதைக்கிறார். அண்ணா சிங்களம்.
ம், கொஞ்சம் கொஞ்சம் தான் பேச பேச முடியும்.
ஆ அண்ணா சிங்களம் அண்ணா, நான் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறதே சந்தோஷம், நல்லா இருக்கு.
ஆ
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் colombo Malabe.
ஆ
எங்களோட கம்பெனி வந்து இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த சேல்ஸ் பண்ணுது. யாழ்ப்பாணம் அஹ், எல்லாம் பேக்கரியிலும் எங்களோட சாமான் இருக்குது.
ஆ இருக்கு.
ஆ நாங்கள் ஒரு மெஷின் விற்றான் நான் ஒன் இயர் வாரண்டி இருக்குது, ஆஃப்டர் சர்வீஸ் இருக்குது.
ஆ
ஒரு பிரேக் டவுன் வந்தால் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைமில் வருது யாழ்ப்பாணம்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, இது இப்போ ஒரு பெரிய ஒரு பேக்கரி, ஒரு ஆயிரம் ராத்தல் செய்கிற பேக்கரியில் இதை பாவிக்க முடியுமா?
ஆ ஆ முடியும்.
இதை விட பெரிய மெஷின் இருக்கும் இருக்கு.
இருக்குது இருக்குது.
ஆ ரைட். இது சின்ன மெஷினும் இருக்குது, பெரிய
ஃபிஃப்டி கிலோ இருக்குது, ஒன் ஹண்ட்ரட் நூறு கிலோ இருக்குது, ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி இருக்குது.
நூறு கிலோ. ஆ எப்படி நூறு கிலோ, ஐம்பது கிலோ, பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ,
ஆ ஆ எயிட் லிட்டர்லேருந்து இருக்குது, சின்ன மெஷின்லேருந்து இருக்குது.
ஆ எட்டு கிலோவிலேருந்து இருக்குது. இது என்ன?
நாங்கள் சொல்லுவோம் என்னென்ன ஹோம்மேட் செஞ்ச ஆகல் இருக்குதானே, அவருக்கு இருந்து மெஷின் இருக்கு.
ஆ ரைட். අර පොඩි බිස්නස් කරන්නේ අර කඩවලින් අර ඉඩියප්පම් පිට්ටු මොනවරි කදන් ඒ කටියකට පොඩි මැෂින් එක හොඳයි නේ.
ஆ ஆ
ආ ඉංජ பாருங்க அம்மா, இங்க பாருங்க, இத்தனை வகையான மெஷினரிகளை வந்து இவையிலே பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக வந்து நீங்கள் ஒரு தொழில் தொடங்க போறீங்கன்னு சொன்னால் அந்த தொழிலுக்கான மெஷினரிகளை எங்கே வேண்டலாம்னு தான் தேடிக்கொண்டு திரிவீங்க. ஏன்னா මොන කොහෙන්න කදන්න පුළුවන් කොහෙන්න அப்படி சிங்களம் கொஞ்சம்.
ஆ ஆ, நாங்கள் அந்த மாதிரி ஒரு கன்சல்டிங் பண்ணுது.
ம் ஆ ரைட். அப்படியான ஒரு இதை தேடிக்கொண்டு தெரியல. இவ்வளோ விதமான மிஷினரிகளை வந்து நீங்கள் ஒரே கம்பெனியில் பெற்றுக்கொள்ளலாம்னா அந்த கம்பெனி பாருங்க இந்த வந்திருக்கு, யாழ்ப்பாணத்தை நோக்கி வந்திருக்கு. இப்போ இல்லாட்டியும் உங்களுக்கு பிறகு இந்த வீடியோ பார்க்குற டைம் ஆ ஆ ரைட்.
கொண்டு வந்து கொண்டு வந்து சாமான் தர முடியும் வெளிநாட்டுக்கு.
நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்த்துட்டு ஆர்டர் பண்ணினீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வந்து அந்த சாமானை இலவச ஃப்ரீ சர்வீஸ், ஃப்ரீ கொரியரில் வந்து கொண்டு வந்து தருவாங்க.
ஆ, ஃப்ரீ.
முக்கியமாக வந்து பாருங்கள், எனக்கு பார்த்தோன்னே திகச்சு போன அஞ்சு பாருங்க, நூற்றுக்கணக்கான பேக்கரி உற்பத்தி மெஷின்கள் வந்து இவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இது என்ன இப்படி இருக்குது, அதே என்ன அப்படி இருக்குது?
இது வந்து ஒரு சேஃப்டி. இது என்னன்னு த்ரீ பேஸ்.
ஆ
இது இதில் ஒரு பாம் மட்டும் தான் இதில் அடிக்க முடியும். இது வந்து மல்டி பர்பஸ் மெஷின்.
ஆ
இதில் கேக், பன் எல்லாம் செய்ய முடியும்.
ஆ ரைட்
அது எதுக்கு சேஃப்டி வேணும் இருந்து தான் இது நெட் போட்டு இருக்கு.
ஆ ரைட் ரைட். இது இந்த உண்மையில இந்த மெஷினை பார்க்க நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நான் பார்க்க இந்த இப்படி கையை பிடிக்கவே உண்மையில நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. பாருங்க, இந்த மெஷினில் பிடிச்சிருக்க சூப்பராக இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. எனக்கு எனக்கு பார்க்க எனக்கு பிடிச்சிருக்கு. அப்போ நானும் ஒரு பேக்கரி தொடங்க போகிறேன்னா உங்களை கண்டிப்பாக கண்டாக்ட் பண்ணுவேன், சரிதானே? அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பான் ஸ்லைஸ் பான் செய்கிறது இங்கே பாருங்கள், ஸ்லைஸ் பான் வெட்டுற மெஷின் இருக்குது தானே, இங்கே பாருங்கள், அந்த மெஷின் அந்த இதுவும் இருக்குது இதில் பார்த்தீங்களா?
இது வந்து ஸ்லைசர்.
இது என்னம்மா போலக்காரன்?
இது வந்து டிவைடர் டிவைடர் ரவுண்ட்.
ஆ ஆ இங்கே பாருங்க, இந்தியாவில் அப்படியே முன்னுக்கு வாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன ஒரு வித்தியாசமான மெஷின் காட்டுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாவை வந்து போலை பண்ணி தரும் உங்களுக்கு. இதுக்குள்ள நீங்கள் மாவை கோமத்தான் இப்போ கிரி
இதுக்கு ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பீசஸ் எடுக்க முடியும்.
ஆ ம் இந்த ஆமாம்
இது நான் எங்களை ஸ்கேல் இருக்குதானே, நாங்கள் சொல்லுவோம் தேர்ட்டி கிராம் ஒரு துண்டு வேணும்.
ஆ ஆ
அது என்ன அதுக்கு சொல்லுது, அது தேர்ட்டி கிராம் எக்ஸ் பண்ண வேணும்.
ஆ thirty gram.
Thirty six pieces.
ஆ ஆ right right.
இந்த ஃபுல் டோ இதுக்கு வச்சுட்டு இது இதில் போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு தான் கட் பண்ணுவோம்.
ம் ஆ புரியுது புரியுது புரியுது. எஸ். ஆ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெஷினின் தொழில் வசதி எப்படின்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு இருபது இருபத்தஞ்சு கிராம் மாவில் உங்களுக்கு ஒரு முப்பது துண்டு வேணும்னு சொல்லி நாங்கள் இதில் வந்து பி என்ன சொல்கிற செலக்ட் பண்ணி விட்டோம்னு சொன்னால் கீழே இந்த தட்டில் வந்து அதை கொண்டு வந்து தரும். இதை வந்து உண்மையாக சொல்கிற பேக்கரி செய்ய போகிறவங்களுக்கு வந்து சட்டப்படி அதை விட வந்து ஒரு சின்ன ஒரு கடை தான், அதான் கடையில் வந்து ஒரு புட்டு இடியப்பம் செஞ்சு கொடுக்குறவங்களுக்கும் அளவான மெஷினரியல் இருக்குது. இங்கே பாருங்க, இது என்ன மெஷினரி, என்ன செய்யும்?
இது வந்து டோ ஷீட்டர். பேஸ்ட் செய்கிறது ஆகல் இருக்குதான், அந்த சீட் செய்கிறது இந்த மெஷினில் தான்.
ஆ ஆ பேஸ்டி.
ஆ, பேஸ்டி அந்த என்ன பேட்டிஸ் அந்த மாதிரி ஒரு சீட் எடுக்க முடியும்.
ஆ ஆ ரைட். இது பார்த்தீங்கன்னா பேஸ்டி பேட்டிஸ் அப்படியானதெல்லாம் செய்யலாம்.
ஷீட்டர்.
முக்கியமாக முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு சின்ன ஒரு தொழில் தொடங்க போகிறீங்களா, பெருசாக தொடங்க போகிறேன்றாலும் இந்த கம்பெனியை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பாருங்கள், சரிதானே? இந்த இதில் வந்து விசிட்டிங் கார்டில் நம்பர் இருக்குது பாருங்கள். இந்த விசிட்டிங் கார்டு நான் உங்களுக்கு தாரேன், சரிதானே? இந்த விசிட்டிங் கார்டுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உண்மையில எனக்கு பிடிச்சிருக்கு. ஒரு நீங்கள் ஒரு தொழில் தொடங்க ஒரு ஒரு முதலாளி ஆகலாம் நீங்கள். அதுக்கான மிஷினரியில் வந்து நீங்கள் இங்கேயே வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இது வந்து ஃபூஃபர் ஃபூஃபர் இதில் இதில் என்னன்னு எங்களுக்கு வேறு இப்போ வேலை இல்லை.
ஆ ஆ சிக்கன் ஆ
நாளைக்கு ஒரு ஆர்டர் இருக்குது.
ஆ
இதில் செய்கிற வச்சு முடியும். Is active வர இல்லை. இதில் செட்டிங்ஸ் பண்ணு, நாளைக்கு ஒரு பத்து மணிக்கு உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்களோ, அந்த டைமில் தான் அது பூ பண்ண வருது.
ஆ right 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 automatic machine பாருங்க.
ஆ
அப்போ எங்களுக்கு தெரியாத நிறைய இருக்குது. மறக்காமல் அண்ணா வாங்க. அண்ணா பேர் என்ன சொன்னீங்க? லக்மால்.
லாக்மா.
லக்மால் அண்ணா ஆ, நல்லா கதைச்சிருந்தார். பிடிச்சிருக்குமா இருந்தால் லக்மால் அண்ணா ஃபோ ஃபோன் நம்பர் ஆ சொல்லுங்கள்.
Okay, zero seven one double one five six seven eight nine.
உங்களுக்கு கம்பெனியோட கதைக்கிறத விட லக்மால் அண்ணையோட கதைங்க. அவர் உங்களுக்கான அஹ், முழுமையான தகவல்களை தருவார். மிக்க நன்றி. நன்றி. நீங்கள் ஃபஸ்ட் டைம் யாழ்ப்பாணம்?
இல்லை, நாங்கள் வருது ரிப்பேருக்கு வருது.
ஆ வரதானா. இது வந்து வேர்ல்ட் ஃபேர் இந்த கண்காட்சி வந்து பதினஞ்சு வருஷமாக நடைபெற்று கொண்டிருக்குது. தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. மறக்காமல் இந்த கம்பெனியை தொடர்பு கொண்டு உங்களுடைய சேவைகளை வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே ரோல்.